ஆடு மாடுகளுக்கெல்லாம் பேசுகிறார்கள், இதையெல்லாம் பேசுகிறார்கள் என்று பேசினால் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை வேளாண்மை என்றால் மாடும் ஆடும் இல்லாது ஏது இயற்கை வேளாண்மை? ஏது? ஒரு முருங்கை மரமும் ஒரு பசுமாடும் இருந்தால் ஒரு வீடு வறுமையை சந்திக்காது என்று நம்மாழ்வார் என்ற வேளாண் பெருஞானி சொல்கிறார். இப்ப மாடு என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போய்விட்டதா? என்னது கொடுமை! மாடு மேய்க்க சொல்கிறார்கள், ஆடு மேய்க்க சொல்கிறார்கள் என்று. அவர்கள் எல்லாம் டாக்டராகி விடுவார்கள், மருத்துவராகி விடுவார்கள், மருத்துவராகி விடுவார்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி விடுவார்கள், பொறியாளர்கள் ஆகி விடுவார்கள். சோத்துக்கு மண்ணை திம்பார்கள், மாட்டு சாணியை திம்பார்கள். சோத்துக்கு என்ன செய்வார்கள்? டாக்டர் ஆகிவிட்டார், பசிக்கும் போது ஒரு ஊசி ரெண்டு மாத்திரையை சாப்பிட்டு விட்டு படுத்து விடுவாரா? என்ன செய்வார்? என்ன செய்வார்? அறிவார்ந்த மக்களே, எந்த திரவ உணவும் முழு உணவாகாது. பழச்சாறை குடி, எதை வேணாலும் குடி, முழு உணவாகாது. காலையில் கழிவு உனக்கு வர. நீ தாயின் மார்பிலே இரண்டு ஆண்டுகள் வெறும் பாலை மட்டும்தான் குடித்தாய், கழிவு வரும். காரணம், பால் முழு உணவு, முழு புரதச்சத்துள்ள உணவு. அதுபோல மாட்டு பாலை குடி, முழு உணவு, காலையில் கழிவு வரும். பசியோடு படுக்க போகிறது உன்னை பெற்ற தாய் ஒரு குவளை பாலை குடித்து விட்டு போ என்று சொன்னால் பால் முழு உணவு. பால் இருக்கிற நாடு பசியை காணாது, பசியவே எதிர்கொள்ளாது, சந்திக்காது.